தீபி, எதுக்கு கையில வச்சிருக்க? உன் பேக்குள்ள வையேன். இல்ல பூமாரி, இருக்கட்டும். எல்லாரும் எனக்கு பர்த்டே இல்லன்னு நினைச்சிருவாங்கல்ல. இங்க வர்றவங்களுக்கும் சாக்லேட் கொடுக்கலாம் தெரியுமா? அதான் வச்சிருக்கேன். எல்லாருக்கும் தெரிஞ்சு என்ன ஆப்போது? பேசாம உள்ள வை. நம்ம கிளாஸ்ல போய் இந்த சாக்லேட் கொடுக்க தான் எல்லாருக்கும் கரெக்டா இருக்கும். இங்கே கொடுத்தேன்னு வையேன், எல்லாமே தீந்துடும் அப்புறம். அதெல்லாம் ஒண்ணும் தீராது. எங்க அம்மா எக்ஸ்ட்ரா தான் தந்து விட்டுருக்காங்க. நம்ம கிளாஸ்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்கோமா? இதுல எவ்வளவு சாக்லேட்ஸ் இருக்கு தெரியுமா? 50க்கு கூட இருக்கு. சரி, உள்ள வையேன், எல்லாரும் பார்த்துட்டு போனா நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் இருக்கட்டும், நீ கொஞ்சம் தள்ளி வந்து நில்லு. அங்க பாரு, ஃபுல்லா சேரா இருக்கு. பூமாரி, அது பேசாம அங்க கிடக்கு. நீ ஏன் தேவையில்லாம ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருக்கியா? அதுக்கு இல்ல தீபி, சேரா இருக்குல்ல, அதான் சொன்னேன். ஏன் பூமாரி, உனக்கு Dress எங்க அம்மா எடுத்து தரலன்ட்டு உனக்கு சின்ன வருத்தம் கூட கிடையாதோ? நீ என்கிட்ட எவ்வளவு ஸ்வீட்டா பேசிட்டு இருக்க. இங்க பாரு தீபி, நமக்கு என்ன வீட்ல Dress இல்லையோ? இந்த Dress எடுத்து வந்து தான் நான் போட போறேன்னா என்ன? எவ்வளோ Dress இருக்கு. அதுவும் இல்லாம 11th standard போயாச்சு. இனிமே அடுத்து என் பிறந்த நாளைக்கு கூட நான் Dress போடுறதா இல்ல. பேசாம யூனிஃபார்மோட தான் போக போறேன். அப்பாடா, அப்போ எங்க வீட்டுக்கு கொஞ்சம் காசு மிச்சம்னு சொல்லு. அப்படியும் சொல்லலாம். பூமாரி, அப்படியெல்லாம் சொல்லாத. எங்க அம்மா எடுத்து கொடுத்தா வாங்கிக்கோ. என்ன? பாப்போம் பாப்போம், எப்படினாலும் சித்தி எடுத்து தான் கொடுப்பாங்க. அப்போ உனக்கு Dress கிடையாதுல்ல? நல்ல கதையா இருக்க. அப்ப எனக்கும் சேர்த்து தான் எடுத்து கொடுப்பாங்க. எனக்கு Dress கிடையாதுன்னு உனக்கு யார் சொன்னாவா? இப்போ உன் பிறந்த நாள் தானே, எனக்கு சேர்த்து எடுக்கல தானே? அப்புறம் என் பிறந்த நாளைக்கு உனக்கு எப்படி எடுப்பாங்களா? அதெல்லாம் எடுப்பாங்க. அப்ப நான் எங்க அம்மா கிட்ட கேட்பேன்ல எனக்கு Dress வேணும்ட்டு. அப்ப எங்க அம்மா எனக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஆமா. ஐயா, இங்க என்ன ஒரே சகதியா இருக்கு. ஏய் பாப்பா, இங்க வேணா வந்து நில்ல. நீ எத்தனாம் கிளாஸ்? ரெண்டாம் கிளாஸ் அக்கா. அப்படியா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உங்களை பார்த்தாவா? உங்களை பார்த்தா நீங்க சோடா பட்டி கண்ணாடி போட்டிருக்கீங்கன்னு தெரியுது. மூஞ்சி அதே கேட்டா உன்ட்ட. நான் கையில சாக்லேட் வச்சிருக்கேன், புது ட்ரெஸ்லாம் போட்டிருக்கேன், அப்ப என்ன தெரியுது? என்ன உங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல்ல கலர் ட்ரெஸ்ஸா? லூசா நீ, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்க. என்ன எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்ற? இங்க பாரு, ரொம்ப பேசுறேன்னு வச்சுக்கோ, மண்டையில அடிச்சிருவேன். ஏய், என்ன என் மேல கோபப்படுற? இன்னைக்கு என் மேல யாரும் கோபப்படக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். ஓ, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளோ? அதான் நீ கையில சாக்லேட் வச்சிருக்கியோ? எனக்கு ஒண்ணு கூட. அப்போ நீ அக்கா சாரி, பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லு. நான் சொல்ல மாட்டேன். எனக்கு சாக்லேட் ஒண்ணு கொடு. சொன்னா தருவேன், இல்லைன்னா தர மாட்டேன். அப்படியா? நீ தரலனா நான் என்ன செய்வேன் தெரியுமா? என்ன செய்வியா? நீ பாவம் தானே, குடு. சும்மா இருப்பு மாதிரி, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா. இத்தனோடு இருந்துகிட்டு நம்ம வீட்லயும் ரித்திலாம் இருக்கா. என்னைக்காச்சும் பேசியிருக்காளா? இவள பாத்தியா எவ்வளவு திமிருன்ட்டு? குட்டியா இருந்துட்டு திமிர் பண்ணிட்டு இருக்கா என்கிட்ட. இவளுக்கு நான் யாருன்னு தெரியாதுல்ல, அதான் இப்படி நடந்துட்டு இருக்கா. ஏய், என்ன இப்ப எதுக்கு என்கிட்ட வந்தியா? சாக்லேட் எடுக்க. Thank you. ஏய் சிறுவண்டு, யாரை கேட்டு என் சாக்லேட் எடுத்த நீ? தீபி விடுறியா, சும்மா சண்டை போட்டு இருக்காத. பாரு பூமாரி, அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்குன்ட்டு. என் சாக்லேட் எனக்கு தெரியாம எடுக்கலாமா எப்படி? நீயே சொல்லு. நீ தானே அவளுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன. தேவையில்லாம அவகிட்ட பேச்சு கொடுத்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அதான் அவளும் கிட்டத்துல வந்து சாக்லேட் எடுத்துட்டு போயிட்டா. சரி விடு, ஒரு சாக்லேட் தானே குறைஞ்சிருக்கு, இப்போ என்னவா? நான் அதுக்கு தான் அப்பவே சொன்னேன் நீ உள்ள வையின்ட்டு. நீ எங்க கேட்ட என் பேச்ச? அதுக்கு இல்ல பூமாரி, அவ எப்படி வாழைத்தனம் பண்ணுவான்ட்டு எனக்கு என்ன தெரியுமா? ஏன் தீபி, நீ என்ன வாழைத்தனம் பண்ணாமையா இருக்க? அப்ப அவ எப்படி பண்ணாம இருப்பா? சும்மா ஏதாவது சொல்லாத என்ன. சரி விடு. பூமாரி, புது டீச்சர் வந்துட்டாங்க. பூமாரி, பேக்க கொஞ்சம் தள்ளி வை. Sorry teacher. ஏய், கார் வருது, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஐயோ ஐயோ, என் Dress! அட கடவுளே, இதுக்கு தான் முதல்ல தள்ளி நிக்க சொன்னேன். தேவையா இதெல்லாம்? ஐயோ, என் Dress இப்படி ஆயிடுச்சு பூமாரி. தீபி, இப்போ என்ன செய்யறது? என் பிறந்த நாள் Dress இப்படி ஆயிடுச்சு. ஐயோ தீபி, அழாத தீபி, ப்ளீஸ் தீபி அழாத. இல்ல பூமாரி, இப்படி அவன் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அந்த கார்காரனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கு பாத்தியா? எங்க அப்பா கிட்ட சொல்லி நான் என்ன செய்றேன்னு பாரு. இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளா? ஆமா டீச்சர், இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். என் புது Dress இது. என் Dress ஃபுல்லா இப்படி சகதி ஆயிட்டு. சரி, ஆனதை ஏதாவது தடுக்க முடியுமா? ஸ்கூலுக்கு வந்தோன்னா வாஷ் பண்ணிக்கோ, சரியா? சரி அழாத, இதுக்கெல்லாம் அழுதா முடியுமா? அழக்கூடாது, புரியுதா? இல்ல, என் Dress ரொம்ப ஆசையா இன்னைக்கு எடுத்து போட்டுட்டு வந்தேன், இப்படி ஆயிடுச்சு, அதான் கஷ்டமா இருக்கு. சரி தீபி அழாத, நம்ம வாஷ் பண்ணிக்கிடுவோம் சரியா? புது Dress மாதிரி ஆயிடும். எப்படி பூமாரி ஸ்கூல்ல போய் வாஷ் பண்ண முடியும்? நான் ஸ்கூலுக்கே வரல, வீட்டுக்கு போப் போறேன். ஐயா அப்படி பண்ணாத, நம்ம ஸ்கூல்ல போய் வாஷ் பண்ணிடலாம். இப்பதானே கரப்பட்டிருக்கு, உடனே சரியாயிடும் அது. இல்ல பூமாரி, அது சரி ஆகாது. அப்புறம் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுங்க ஸ்கூல்ல. அதெல்லாம் ஒண்ணும் கிண்டல்லாம் பண்ண மாட்டாங்க, ப்ளீஸ். இல்ல, நான் தான் சொல்றேன்ல, அதெல்லாம் யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்கன்ட்டு. நான் சொல்றதை கேளு தீபி, ஸ்கூலுக்கு போய் வாஷ் பண்ணிக்கலாம், எல்லாம் சரியாயிடும். நான் முதல்ல உன்னை சொல்ல தானே செஞ்சேன், கொஞ்சம் நவண்டு நில்லுன்ட்டு. நீ தான் அங்கேயே போய் நின்ன. கார் வந்தா கண்டிப்பா இப்படி ஆகும்ட்டு தெரிஞ்சுதான் நான் சொன்னேன். இந்த பக்கம் இந்த சைடில் இந்த நேரத்தில் கார் வராதுன்ட்டு நீ பேசாம அசால்ட்டா நின்ன பாத்தியா, அதான் இப்படி ஆயிடுச்சு. அது இல்ல பூமாரி, உன் ட்ரெஸ்ல நான் கொட்டுனல்ல ஜூஸ, அதான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு போல. என்ன தீபி சொல்ற? ஆமா பூமாரி, உன் Dress ஆசை ஆசையா உங்க மீனம்மா வாங்கி கொடுத்தாங்க. அந்த ட்ரெஸ்ல நான் ஜூஸ கொட்டிட்டேன்ல, நான் தெரியாம தான் கொட்டினேன் தெரியுமா? அதான் நீ தெரியாம தானே கொட்டின, அப்புறம் எதுக்கு உனக்கு தண்டனை கிடைக்க போகுது? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சரியா? நீ தேவையில்லாம கற்பனை பண்ணாத. சரி, அங்க ஒரு தண்ணி குளம் இருக்கு தெரியுமா? அங்க வேணா வரியா? நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வரேன் உன் ட்ரெஸ்ஸை. நம்ம ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள காஞ்சிரும், அப்புறம் எந்த பிள்ளைகளுக்கும் தெரியாது. பூமாரி, நீ யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீல்ல? நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் உன் ட்ரெஸ் இப்படி ஆனதை, சரியா? சரி, அப்ப வரியா? இன்னும் நம்மளுக்கு ஸ்கூல் பஸ் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குல்ல, அப்ப போய் நம்ம வாஷ் பண்ணிட்டு வருவோமா? சரி வா, நம்ம உடனே போவோம். டீச்சர், என் சாக்லேட்டை வச்சுக்கிடுறீங்களா? சரி சரி, உன் பேக்குள்ள போட்டு தந்துட்டு போ.
சரி டீச்சர்.
ஐயோ பாவமே, பார்க்கறதுக்கு தான் ரொம்ப வாயாடி பிள்ளை மாதிரி இருக்கா. உடனே டக்குன்னு அழுதுட்டாளே, பார்க்கறதுக்கே பாவமா இருக்கு. ச்சே, புது ட்ரெஸ் வேற. இந்த வண்டிக்காரங்க இப்படி தான் செய்வாங்க. யார் நிற்கா என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கவே மாட்டாங்க. உள்ளே இருக்க மிதப்பில் பேசாமல் அடிச்சிட்டு போகிறது. கொஞ்சம் மெதுவாக தான் போனா என்னவா. ச்சே, அந்த பிள்ளை ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக இப்படி ஆயிடுச்சு. கொஞ்சமாவது அந்த கரெல்லாம் போயிருக்கணும். கரை போனாதான் அந்த பிள்ளை கொஞ்சம் சந்தோஷமாவது இருக்கும் இன்னைக்கு பிறந்த நாள் அதுவுமா. ஐயோ பாவம், என்ன செய்ய, இப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு பார்த்து. பூமாரி பரவாயில்லையே, நல்ல சப்போர்ட்டிவாக இருக்காளே. கூட பிறந்த சிஸ்டர் இல்லைனாலும் தீபிக்கு நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருக்கா. பரவாயில்ல. ஒவ்வொரு ஸ்கூலுக்கு போவேலையும் இந்த மாதிரி பிள்ளைங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு பிள்ளை நல்லா துரு துருன்ட்டு, ஒரு பிள்ளை அமைதியாக சைலண்டாக சப்போர்ட்டிவாக, இப்படி தான் இருக்கணும்.
என்ன ஓகேவா? இன்னும் கொஞ்சம் கரை தெரியற மாதிரியே இருக்கு.
ஐயா, தெரியவே இல்லை பாத்துக்கோ. எங்க தெரியுது? நீ வேணா பாரு.
இல்ல பாரு, இந்த சைடோட கொஞ்சோண்டு தெரியுது பாரு.
இங்க பாரு தீபி, எல்லா கரையும் சரியாயிட்டு சரியா? ஒரு கரை கூட இல்ல. தேவையில்லாம நீ தான் அப்படி நினைச்சிட்டு இருக்க. ஸ்கூல்ல வந்து யாருக்கிட்டையும் கரை கரைன்னு சொல்லிட்டு இருக்காத. அப்புறம் தான் எல்லாருக்கும் நுண்ணிப்பா தெரிய ஆரம்பிக்கும். புரியுதா உனக்கு?
சரி பூமாரி, நீயும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீல?
நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன் சரியா? நீயும் யார்கிட்டயும் சொல்லாத, புரியுதா? யாருக்காச்சும் தெரிஞ்சாதான் கிண்டல் ஏதாவது பண்ணுவாங்க. நீ சொல்லாம அமைதியா இருந்துட்டோம்னா கிண்டல் எதுவும் பண்ணவும் மாட்டாங்க, தெரியவும் செய்யாது.
ரொம்ப thanks. இன்னைக்கு மட்டும் நீ இல்லனா என் Dress ரொம்ப வம்பா இருக்கும்ல. நீ எனக்கு உதவி பண்ண போய் தான் என் Dressல உள்ள கரை எல்லாம் போயிடுச்சு. நான் உன் Dress அப்படி பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. நான் உனக்கு வாஷ் பண்ணி கூட கொடுக்கல. ஆனா இன்னைக்கு நீ என்ன அழகா கூட்டிட்டு போய் வாஷ் பண்ணியும் கொடுத்திருக்க. ரொம்ப thanks பூமாரி. உன்னை போய் நான் தப்பா நினைச்சேன் பாத்தியா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சரியா? எதுக்கு thanks? நம்ம ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், அப்புறம் சேர்ந்துக்கிடுவோம். புரியுதா உனக்கு?
ஆமா, நீ உண்மையிலே எனக்கு ஒரு நல்ல சிஸ்டர் தெரியுமா?
சரி, இனி என் மேல கோவப்படாம அன்பா இரு, புரியுதா?
இனிமே நான் உன் மேல கோவமே பட மாட்டேன் தெரியுமா?
காப்பாத்தனா சரிதான்.
பூமாரி பூமாரி, யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டீல?
ஐயா, சொல்ல மாட்டேன். ஏன் நம்பிக்கை இல்லையா உனக்கு? நான் கண்டிப்பா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
உங்க மீனாமா மேல சத்தியமா?
இப்ப எதுக்கு தேவையில்லாம மீனாமாவெல்லாம் எடுக்க? நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீ புரிஞ்சுக்கோ என்ன.
Thanks பூமாரி.
எத்தனை வாட்டி தான் thanks சொல்ல போற?
இல்ல, thanks சொல்லிட்டே இருக்கணும் போல இருக்கு.
சரி வா, பஸ் வந்துட்டு வா போவோம்.